Vellore மாவட்டம் காட்பாடியில் வீட்டின் பூட்டை கேஸ் கட்டரால் உடைத்த கிரிமினல் கொள்ளையர்கள் பீரோவில் இருந்த தங்க நகைகளை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டது யார், கொள்ளையடிக்க காரணம் என்ன விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த மெட்டுக்குளம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் ராஜா சுசித்ரா தம்பதி. இருவரும் வீட்டின் அருகே மளிகை கடை மற்றும் உணவகம் வைத்து நடத்தி வருகின்றனர். இவர்களுக்கு இரு மகள்கள் உள்ள நிலையில் ஒருவருக்கு திருமணம் முடிந்ததை அடுத்து இரண்டாவது மகளுக்கு நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. தொடர்ந்து மகளின் திருமணத்திற்காக சிறுக சிறுக சேர்த்து வைத்த பணத்தை கொண்டு சுமார் ஐம்பது சவரன் தங்க நகைகளை வாங்கியுள்ளார் இளம் பெண்ணின் தந்தை ராஜா. சம்பவத்தன்று திருமணத்திற்காக உடைகள் எடுக்க குடும்பத்துடன் சென்னைக்கு வந்துள்ளார் ராஜா. வீட்டில் யாரும் இல்லாததை அறிந்த கொள்ளையர்கள் கேஸ் கட்டிங் மூலம் வீட்டின் பூட்டை உடைத்து வீட்டிற்குள் புகுந்துள்ளனர். அன்றைய தினம் இரவு பதினோரு மணி அளவில் சொந்த ஊர் திரும்பிய ராஜா வீட்டின் பூட்டு கேஸ் கட்டிங் மூலம் உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியின் உச்சத்திற்கே சென்றார். பின்னர் உள்ளே சென்று பார்த்த ராஜாவிற்கு அதிர்ச்சியில் இருதயமே நின்றுவிட்டது. அங்கு தனது ஆசை மகளின் திருமணத்திற்காக சிறுக சிறுக சேர்த்து வைத்திருந்த ஐம்பது சவரன் தங்க நகைகள் மற்றும் வெள்ளிப் பொருட்கள் பீரோ உடைக்கப்பட்டு திருட்டு போனது தெரிய வந்தது. இதனையடுத்து ராஜா அளித்த புகாரின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் தடயவியல் நிபுணர்களுடன் இணைந்து சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட மர்ம நபர்களை பிடிக்க இரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மளிகை கடை மற்றும் உணவகம் நடத்தி தனது மகளின் திருமணத்திற்காக சிறுக சிறுக சேர்த்து வைக்கப்பட்ட நகைகள் கொள்ளை போன சம்பவத்தால் திருமண விழாக்கோலம் பூண்ட வீடு சோகத்தில் மூழ்கியுள்ளது.